Welcome to government job career channel. இப்போ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். டோட்டல் காலி பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் தமிழ் வந்து கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும், அதாவது லோக்கல் லாங்குவேஜ் வந்து கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருபதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலமாக வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் இருக்கணும், எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து எவ்வளோ எவ்வளோ வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிற. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் அதோட நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் உள்ள வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளை பண்ணுற லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக இந்த மாதிரி பேஜ் நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இது எதுக்காக வந்து ரெக்கமெண்ட் பண்ண போகிறாங்க அண்ட் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா டிவிஷன் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. டிவிஷன் லெவல்னா ஆல் ஓவர் இந்தியாவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் நம்ம தமிழ்நாட்டில் முழுக்கவும் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே தான் நீங்கள் வந்து பே பண்ணி ஆகணும். அண்டு எக்ஸாமினேஷன் டேட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் வந்து ஃபஸ்ட் வீக்லேயே வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன, ஏஜ் லிமிட் பார்க்கலாம். இதில் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபது வயசுலேருந்து இருபத்தெட்டு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி வந்து கம்ப்ளீட் வந்து மஸ்ட்டாக வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃபைவ் இயர் ரிலாக்ஸேஷனும் அண்ட் ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ இயர் ரிலாக்ஸேஷன், இந்த மாதிரி கேட்டகரி தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. இந்த ஜாபுக்கான செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இன்க்ளூடு வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் லாங்குவேஜ் டெஸ்ட் இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஆன்லைன் எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குவான்டிட்டிவ் ஆப்டிடியூடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கொஷினும், லோக்கல் ரீசனிங் வந்து பதினஞ்சு கொஷினும், அண்ட் கம்ப்யூட்டர் நாலேஜை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு கொஷினும், இங்கிலீஷ் லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு கொஷினும், அண்டு பேசிக் ரிட்டைல் ப்ராடக்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்து கொஷினும், அண்டு பேசிக் ரிட்டைல் அசிஸ்டன்ட் ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து கொஷின் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஹண்ட்ரட் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்பாங்க. அதில் அறுபது நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கான டியூரேஷன் வந்து இருக்கும். எக்ஸாம் கொஷின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மற்றும் ஹிந்தியில் வந்து இருக்கும். இந்த ரெண்டு லாங்குவேஜில் தான் இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராங் ஆன்சர் வந்து இருக்கா, அதாவது மைனஸ் மார்க் வந்து இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து மைனஸ் மார்க்கெல்லாம் எதுவும் நெகட்டிவ் மார்க்கெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து தாராளமாக வந்து இது பண்ணிக்கலாம், சரிங்களா? எக்ஸாம் வந்து எழுதலாம். அண்டு லோக்கல் லாங்குவேஜ் டெஸ்ட் வந்து மஸ்ட்டு வந்து இருக்கும். இப்போ எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து வந்து அப்ளை வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழ் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்டு ஃபைனல் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமு அண்டு லோக்கல் லாங்குவேஜுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரைனிங் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அந்த ட்ரைனிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு ட்ரைனிங் வந்து இருக்கும், எங்கெங்கெல்லாம் போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படின்ற கீழே டீட்டெயில்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. அதில் பார்க்கலாம். மாதந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரரூபா வந்து சேலரி வந்து இருக்கும். இதில் டிவிஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன டிவிஷனில் எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் ஆல் ஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம தமிழ்நாட்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ரெண்டு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா S C, S T, O B C, P W D candidate இந்த மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிசர்வேஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக ஓவராலாக வந்து நாலாயிரத்தி ஐநூறு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. இதில் எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்குது, எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லலாம் இருக்குது, நான் வந்து உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஆல் டிஸ்ட்ரிக்டில் வந்து வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருந்தேன். இப்போது நம்ம தமிழ்நாட்டில் எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ரெண்டு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எங்கெங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டில் ஏழு வேக்கன்சி, சென்னையில் வந்து இருபத்தஞ்சு வேக்கன்சி, காஞ்சிபுரம் வந்து ஆறு வேக்கன்சி, ராணிப்பேட்டில் வந்து நாலு வேக்கன்சி, அண்டு திரு திருநெல்வேலி, திருப்பத்தூர், வேலூர், கோயம்புத்தூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கரூர், கிருஷ்ணகிரி, நாமக்கல், நீலகிரி, சேலம், திருப்பத்தூர், கன்னியாகுமரி, மதுரை, ராமநாதபுரம், செங்கல்பட்டு and Sivaganga, Tenkasi, Theni, Kallakurichi, Mayiladuthurai and Nagapattinam and Thiruvarur, Tiruchirappalli, Villupuram இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா டிஸ்ட்ரிக்டிலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேக்கன்சி வந்து இருக்குது. உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து எல்லாருமே கேட்பாங்க. எக்ஸாம் சென்டர் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டில் தான் வந்து இருக்குது. இப்போது எங்கேனாலும் உங்களுக்கு வந்து எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கலாம். அண்ட் எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழ் வந்து கட்டாயம் வந்து தெரிஞ்சிருக்கணும். அதாவது நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து தமிழ் வந்து கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். கர்நாடகாவில் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா கர்நாடகா வந்து கன்னடா வந்து உங்களுக்கு கம்பல் வந்து கம்பல்சரி வந்து லோக்கல் லாங்குவேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் வந்து பண்ணிக்கோங்க. உங்களுடைய இதை வந்து என்ன சொல்கிறது, உங்களுடைய கேப்பபிலிட்டி வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ணிக்கோங்க.